பார்த்தீங்கன்னா ஒரு 2 டன் கெப்பாசிட்டி உள்ள வண்டியை வந்து மெத்தமலை விட்டு ஏற்றணுங்கண்ணா.
சரிங்க.
நம்ம எதுக்காக காட்டணும்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு குவாலிட்டியா இருக்குன்னு காட்டுறது தான் இந்த வண்டி விட்டு ஏற்றணுங்கண்ணா.
சரிங்க.
இப்போ நாம எந்த வீடியோல இது மாதிரி பண்ணதே இல்லைங்க.
ம்.
இப்போ இந்த வீடியோ என்ன காரணம் கேட்டா துணியோட குவாலிட்டி எவ்வளவு எப்படின்னு காட்டுறதுக்கோசரம் இந்த வண்டி வந்து 2 டன் கெப்பாசிட்டி. துணி இருக்கிற துணி எல்லாமே குவாலிட்டியா தான் இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா ஒரு 35 கலர் இருக்கும்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம என் பேர் பார்த்தீங்கன்னா கண்ணங்கண்ணா. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வர்ஷினி பெட் ஹவுஸுங்கண்ணா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பா ஒரு 30 வருஷம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 10 வருஷமா நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா. வந்து நேரடியாக வந்து விவசாயிகிட்ட இருந்து காயை வாங்கிட்டு வந்துருவோங்கண்ணா. கொள்முதலாக ஒரு 1000 மூட்டை 2000 மூட்டை ஸ்டாக் பண்ணி வச்சிருவோம். அதை ஆள் வச்சு பிரிச்சுங்க. அது கூட ஜின்னிங் மிஷின் விடணும். அந்த ஜின்னிங் மிஷின் விட்டா விதை தனியாக தண்டு தனியாக கீழே விழுந்துருங்கண்ணா. ஒரிஜினல் பஞ்சு மட்டும் எடுத்து முதல் தரமான பஞ்சு மட்டும் எடுத்து நம்ம பெட்டு தயார் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. 200 ரூபாயில தலகாணி வந்து 200 ரூபா வருங்கண்ணா. மெத்தின்னு பார்த்தீங்கன்னா 2800 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. 3 அடி 4 அடி 5 அடி 6 அடி வரைக்கும் நம்ம ஸ்டாண்டர்டா இருக்குங்க. அதே மாதிரி கஸ்டமர் கேட்கற சைஸ் நம்ம பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறேங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். சரி, அடுத்து வாங்க பஞ்சு எப்படி பிரிக்கிறதுன்னு காட்டுறேன். நம்ம இந்த துணியோட குடோன்ல காட்டுறோம். வாங்க நான் போலாம். முதல் தரமான பஞ்சு மட்டும் இங்க ஒரு ரூம் ஸ்டோர் ஆயிருக்குண்ணா. வாங்க நான் பார்க்கலாம் வாங்க. 100% ஒரிஜினல் பஞ்சு நம்ம பெட்டுக்கு தயார் பண்ற பஞ்சு இதாங்கண்ணா. ஒரிஜினல் எல்லோ பஞ்சுங்கண்ணா. பாருங்க எப்படி பறக்குன்னு பாருங்க.
கண்டிப்பா
பாருங்க அப்படியே பஞ்சு மிட்டாய் பனி மூட்டை மட்டும் தான் இருக்குங்க. அப்படியே பஞ்சு மிட்டாய் பாருங்க. இங்க பாருங்க 100% ஒரிஜினல் எல்லோ பஞ்சுங்கண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படிதான் இருக்கு.
அப்பா சே படு பயங்கரமா இருக்குங்கண்ணா.
அப்படியே பனி மூட்டை மாட்டம் தான் இருக்குங்க. அப்படியே நம்ம காய உடைச்ச பஞ்சு நம்ம காயை பார்த்தோம், காய உடைச்சல அதுல பாருங்க அந்த எல்லாமே விதை தண்டு டெஸ்ட் மாதிரி இருந்துச்சுங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒரிஜினல் எல்லோ பஞ்சு மட்டும் பாருங்க இப்படிதான் இருக்கு.
பயங்கர சாஃப்டான.
சாஃப்டா இருக்குங்கன்னா இது வந்து ஒரிஜினல் ஆர்கானிக் தானே, குவாலிட்டியா இருக்குங்க.
சரிங்க.
இது வந்து எந்த எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. இது வந்து பேக் பெயினும் வராது, ஹீட்டும் 100% அப்செட் பண்ணாதுங்கண்ணா. நல்லா கொஞ்சம் நிம்மதியான தூக்கத்துக்கு இந்த இலவமஞ்சி பெட்டு தாங்கண்ணா. அதே மாதிரி நம்மளோட ஆஃபர்ல 100% ஆஃபரே கிடையாதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா டெலிவரி ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறேன். நீங்க ஆஃபர் நம்பி போனீங்கன்னா ஃப்ராடா தான் இருக்கும்.
ம்.
த்ரீ சேம் குவாலிட்டி பஞ்சு இருக்குது, அதை போட்டு கம்மியான ரேட்ல கொடுக்குறாங்க. ஆஃபர்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு பெட்டை ஒரு கவர் கொடுக்குறேன், மெத்த கொடுக்குறேன், அதை கொடு இதை கொடுக்குன்னா அதுல ஏதோ வேற பஞ்சு தான் கலந்துருக்கணும். ஆஃபர் நம்ம எந்த பொருள் போனால் ஏமாந்துடாதீங்க. நம்ம ஒரிஜினல் இலவமஞ்சு மட்டும் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் இப்படி பண்ணுவீங்களான்னு நீங்க கஸ்டமர் கேட்பாங்க. நீங்க நம்ம கடையில இருந்து நீங்க வந்து இந்த ஈரோடு, தாராபுரம், இந்த நாமக்கல் இது மாதிரி சைடுல இருந்தீங்கன்னா நான் வீட்லயே வந்து போட்டு கொடுக்குறேங்கண்ணா. நம்ம கடையில இருந்து 100 கிலோமீட்டருக்குள்ள இருந்தீங்கன்னா நான் வீட்லயே வந்து போட்டு கொடுக்குறேங்கண்ணா. என் பஞ்சில பால்ட்டுன்னு சொல்லிட்டு பணமே ஒரு ரூபா கூட பணமே தராதீங்கண்ணா. பாருங்க தண்ணியிலே ஒண்ணு இல்லை பாருங்கண்ணா. பஞ்சு போடுறோம் பாருங்க, தண்ணியில போடுறோம் பாருங்க.
கண்டிப்பா
இதை பாத்தீங்க இந்த ஒரிஜினல் நீங்களே உங்க கண்ணு மணியில எடுத்து வந்தாங்க பாருங்க.
கண்டிப்பா.
இப்போ ஒவ்வொருத்தர் வீடு என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி அமுத்தி விடுவாங்க. இப்படி அமுத்தி விட்டு மேல இருந்து மேல இப்படி தான் வரும் இலவ மஞ்சு.
சரிங்க. ஆ ஆ.
பாருங்கண்ணா முழுக்க பாருங்க.
ஒரு 10 நிமிஷம் உள்ள வச்சிருந்தா மட்டும்தான் இந்த இலவம் பஞ்சோட தன்மை தெரியும் உங்களுக்கு. நீங்க ஒவ்வொரு வீடியோல பாத்தீங்கன்னா பஞ்சு பிடி உள்ள அமுத்தி விடுவாங்க, அப்படியே மேல எடுத்துக்குவாங்க.
ம்.
பாருங்க, இப்ப நான் ஒரு 5 நிமிஷம் உள்ள வச்சிருந்தேங்க.
சரிங்க.
இன்னொரு 5 நிமிஷம் இப்படிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பாருங்க.
ஸோ தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணுங்கிறீங்களா?
பாருங்க, இலவம் பஞ்சு இப்ப தண்ணி அப்சர்வ் பண்ணது நீங்களே பாத்துக்கங்க. நேரே வீடியோல தண்ணி அப்சர்வ் பண்ணது இலவம் பஞ்சு அப்சர்வ் பண்ணிச்சுங்க இல்லையா? இப்ப நான் முன்னாடி ஒரிஜினல் இலவம் பஞ்சு தான் ஓட்டி எடுத்து வந்தேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, ஆனா வந்து சில பேர் சொல்றது என்னன்னா அப்சர்வ் பண்ணாதுன்னு சொல்றாங்க.
ஆனா என்ன காரணம், கிளாத்தோட அடர்த்தி தன்மை 380 cm thickness வருங்கண்ணா. நீங்க மெத்த மேல தண்ணி ஊத்துனீங்கன்னா அது அப்படிதான் தண்ணி உள்ள இறங்காதுங்க. அது இறங்கும். இது காட்டன் கிளாத் நீங்க 10 லட்ச ரூபா போட்டு சட்டை வாங்கி போட்டாலுமே தண்ணி கம்பல்சரி இழுக்குங்க, ரைட்டுங்களா? அது ஒரு அடர்த்தி தன்மை அது அதிகமாகிறதுனால நீங்க வீடியோ எடுக்கிறது 10 நிமிஷம் வீடியோ எடுக்கிறீங்க. நாம பாத்தீங்கன்னா தண்ணி ஒரு குடம் தண்ணி ஊத்துறீங்க, ஆனா மெத்தைக்குள்ள இறங்காது. என்னன்னா ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் கழிச்சு தான் தண்ணிக்குள்ள இறங்கும். இப்ப நீங்க வந்து எல்லா வீடியோல பாத்தீங்கன்னா பஞ்சு உள்ள விட்டு மழை எடுத்துவாங்க. மேல ஒரு நான் ஒரு 10 நிமிஷம் உள்ள பஞ்சு வச்சிருந்தேன்.
ம்.
இந்த பஞ்சு எப்படி எந்த நிலைமையில இருக்குதுன்னு மட்டும் பாருங்க.
சரி. ம் ம்.
பாருங்க, நான் எல்லாம் முன்னாடி தான் கண்ணு பஞ்சு எடுத்து வந்தேன், ஒரிஜினல் பஞ்சுங்க.
கண்டிப்பா.
காயை உடச்சி பஞ்சு எடுத்து வந்தேன். பாத்தீங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்க. இலவம் பஞ்சு 100% அப்சைட் பண்ணோம். காட்டன் கிளாத் போடுறதுனால துணியோட
ஆனா சீக்கிரம் அதனுடைய சீக்கிரமா காஞ்சிருங்களா எப்படிங்க?
காஞ்சிருந்தா கம்பல்சரி. இந்த பஞ்சு பாருங்க, வெயில போடுங்க, மேல புளிச்சு வந்துடும்.
சரிங்க.
இந்த தண்ணி அவ்வளவுதான். தண்ணி பாருங்க, வெயில பாருங்க, பஞ்சு இப்போ எப்படி எடுத்து பஞ்சு முட்டாயே எடுத்து வந்த பஞ்சை தண்ணி அப்செட் பண்ணாதுன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
பாருங்க, நான் இலவம் பஞ்சு தண்ணி அப்செட் பண்ணுன்னு நான் சொல்றேங்க.
சரிங்க.
இது வெயில போட்டீங்கன்னா மேல புளிச்சிட்டு வந்துருங்க.
ஆ.
இதோட தன்மை அவ்வளவுதான். இதோட லைஃப் பார்த்தீங்கன்னா 30 வருஷம். இலவம் பஞ்சோட லைஃப் 30 வருஷம் வருங்க. அதுக்கப்புறம் பவுடரா தான் போக முடிஞ்சு வேற எதுக்குமே யூஸ் ஆகாது. ஒரு திரிக்கு கூட யூஸ் ஆகாதுங்க. பெட்டுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும் இதோட பஞ்சு.
கண்டிப்பா.
இந்த வெயில போட்டீங்கன்னா மேல புளிச்சிட்டு வந்துருங்களா.
ஸோ சீக்கிரம் காயறது சீக்கிரம் காஞ்சிரும் இல்லைங்களா?
வெயில போட்டு வெயில ஒரு 5 மணி நேரம் தண்ணியே இப்போ குழந்தை எப்படிங்க சார் நீங்களே எப்படி காட்டுறீங்க, எப்படிங்க சார் பெட்டு நான் வாங்குறதுன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேல துணியோட கிளாத் பார்த்தீங்கன்னா அடர்த்தி தன்மை அதிகமா இருக்குங்கண்ணா. அடர்த்தி தன்மை கிளாத்தோட அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம என்ன கிளாத் போடுறோம்னா அதையும் பயன்படும், அதையும் கூட காட்டுறேங்க.
கண்டிப்பா.
அதை தண்ணி மேலே ஊற்றினா தண்ணி உள்ள இறங்காதுங்க. ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் கழிச்சு உள்ள இறங்கும். அதுக்குள்ள என்ன பண்றீங்கன்னா நீங்க வெயில தூக்கி போடுற பெட்டை ஒரு குழந்தை யூரின் போயிடுச்சு, நம்ம வேணும்னே தண்ணி ஊத்துறது கிடையாதுங்கண்ணா. தெரியாம ஊத்துறது, சொம்புல சாப்பிட்டு இருப்போம், தெரியாம தண்ணி ஊடுறது.
ம்.
அதை வேணா என்ன ஊத்திருச்சுன்னா எடுத்து வெயில ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்குள்ள வெயில போட்டீங்கன்னா மேல அப்படி பஞ்சு மிட்டாய் மேல போயிட்டு வந்துடும். இந்த பஞ்சு அப்படியே நீங்க ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா இது பஞ்சு மிட்டாய் பழைய நிலைமைக்கு இது வந்துடும். இந்த பஞ்சு பழைய நிலைமைக்கு வந்துருங்கண்ணா.
சரி சரிங்க. Okay okay.
இதுதான் இதோட ஸ்பெஷலே. இதுதாங்க. உண்மையை தான் சொல்றேன் நான். ஒளிஞ்சு நான் வந்து வியாபாரத்துக்காக சொல்லுங்கண்ணா, நான் உண்மையை தான் சொல்றேன் நான். இப்போ நான் பெட்டு நான் வந்து இப்போ நம்ம கடை இருக்குங்கண்ணா, நாமளும் வந்து நான் 10 வருஷம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையை சொல்லி வியாபாரம் எந்த தப்புமே கிடையாது. மக்கள் இப்போ வந்து தண்ணி படாதுன்னு சொல்றீங்க. ஒரு 3 வருஷம் கழிச்சு மெத்த என்கிட்ட நானும் சொல்றேன் வாங்கிட்டு போயிடுறேங்க. சார் நான் 3 வருஷம் தண்ணி அப்சர்வ் பண்ணான்னு சொல்றீங்க, நான் துணி பாருங்க குழந்தை இருந்துச்சு, ஒரு 2 வருஷம் இப்படி ஆகி போச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உண்மையை சொல்லி வியாபாரம் பண்றேன், அவ்வளவுதாங்க. கஸ்டமர் நம்ம கொஞ்சம் பார்த்து எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா இந்த கலர்ல கஸ்டமர் வாட்ஸ்அப் பண்ணி விட்டுருங்க.
ஓகே.
கஸ்டமர் எந்த கலர் நம்ம சூஸ் பண்ணி சொல்றாங்களோ அதில் நம்ம போட்டு கொடுக்கலாங்கண்ணா.
இப்போ ஆன்லைனில் பார்த்துட்டு கூட சொன்னாங்க அப்படின்னா அது தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா பெட்டோட ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2800 வருங்கண்ணா.
சரிங்க.
அது இந்த பெட்டு தாங்கண்ணா.
ம். ஸோ இதெல்லாம் 2800 ரூபாய்ங்களா?
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2800 ரூபா. இதுலயும் கலர் ஒரு 4 கலர் பக்கமா இருக்குது. அதே மாதிரி கேட்கற கலரும் போட்டு கொடுவாங்கண்ணா.
ஓகே.
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 3 காருங்கண்ணா.
ம். சரிங்க.
இது அகலம் வந்து 3 அடி வருங்க, நீளம் 6 அடி வருங்கண்ணா.
ஆ.
அதுக்கடுத்து எனக்கு கொஞ்சம் ஹெவியா வேணும், வீட்டுக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுங்கண்ணா. இது 3 காரு, திக்னஸ் 6 இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா.
ம்.
இதோட வெயிட் 12 கிலோ வெயிட் வருங்கண்ணா. இந்த பெட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 12 கிலோ வெயிட் வருங்க.
ஓஹோ, சரி சரி.
12 கிலோ 6 இன்ச்சு திக்னஸ். இதுக்கு ஒரு பெட்டு ஒரு தலகாணி சேர்த்து உங்களுக்கு வந்து 4500 ரூபா வருங்கண்ணா.
ம்.
அது விட்டாங்கன்னா 4க்கு 6ங்கண்ணா. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்க. 18 கிலோ வெயிட் வருங்கண்ணா. 7500 ரேட் வருங்க. 18 கிலோ வெயிட் வருங்க.
சரிங்க.
அதுக்கு 5 அடிங்கண்ணா.
ம்.
அதிகமாக கல்யாணத்துக்கு சீர்வரிசையில் இந்த பெட்டு தான் அதிகம் மூவிங் ஆகுங்கண்ணா.
சரி சரிங்க.
பார்த்தீங்கன்னா அகலம் 5 அடி வரும், நீளம் 6 ஏழு வருங்கண்ணா.
ஆ.
இது மட்டும் பார்த்தீங்கன்னா திக்னஸ் 7 இன்ச்சு திக்னஸ் வரும். 3 பில்லோ கொடுத்துருவாங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 10,500 ரூபாங்கண்ணா.
சரிங்க.
இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரோடுக்குள்ள சரௌண்டில் சொன்னேன் இல்லைங்க, ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ள இருந்தாலும் வீட்லயே வந்து போட்டு கொடுக்குறேங்கண்ணா. அதுக்கு அடுத்து 6க்கு 6 கிலோங்க. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 13,500 வருங்கண்ணா. 34 கிலோ வெயிட் வரும், 7 இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா. 4 தலகாணி ஒரு பெட்டும் சேர்த்தி.
ம்.
நம்ம அது ஒரு பெட் எடுத்தீங்கன்னா 3 தலகாணி சிங்கிள் 5 அடிக்கு, 6 அடிக்கு 4 தலகாணி வரும்.
ஒரு 4 தலகாணி வந்து கூட வந்துடுதுங்க.
சிங்கிள் டபுள் காட்டுக்கு 2 தலகாணி வருங்கண்ணா. சிங்கிள் காட்டுக்கு 1 வருங்கண்ணா. இதே பார்த்தீங்கன்னா நமக்கு அதே மாதிரி கேட்கற கலர் நம்ம போட்டு கொடுக்கலாம்.
Okay okay okay.
தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறேங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
உங்களோட லொக்கேஷன் அண்ட் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக கூப்பிடுவாங்க.
இப்போ ஈரோடு பவானிலிருந்து சரி 10 கிலோமீட்டர் குப்பிச்சு போலங்க. நம்ம கடையோட நேம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி பெட் ஹவுஸ்ண்ணா. நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா 9865349072ங்கண்ணா.
எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாங்க.
எப்போ வேணா கூப்பிடுங்கண்ணா.
சரி.
அப்படி ஃபோன் எடுக்கலீங்கன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டுருங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுவேங்க.